சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி government job related and job notification பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா நீங்கள் நம்ம யூடியூப் சேனல் Job seekers சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தெரியாதவங்களுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் கூடுதலாக பணியாற்றிட பாதுகாப்பு அலுவலர் மற்றும் செங்கல்பட்டு மற்றும் தாம்பரம் காவல் எல்லைக்குட்பட்ட ஸ்பெஷல் ஜுவனைல் போலீஸ் யூனிட்களுக்கு வந்து பணியாற்றிட ஏதுவாக சமூக பணியாளர்கள் வந்து 4 பணியிடங்களை ஒப்பந்தம் அடிப்படையில் வந்து நிரப்பப்பட உள்ளதால் அதற்கான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதவி என்ன, பணியிடங்களின் எண்ணிக்கை, கல்வி தகுதி, அனுபவம் மற்றும் வயது வரம்பு, மாத ஊதியம் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பதவியில் வந்து பாதுகாப்பு அலுவலர், அதாவது நிறுவனம் சாரா, என்ன கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து சோசியல் ஒர்க்கர், அப்படி இல்லைன்னா சோசியாலஜி, அப்படி இல்லை அப்படின்னா child development, human rights, public administration, psychology, psychiatry அப்படின்னு சொல்லி என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாத ஊதியமாக உங்களுக்கு வந்து இதில் வந்து 27,804 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா சமூக பணியாளர், இதுக்கு என்ன கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க. Graduate preferably BA social worker, sociology, social science from a recognised university. அதுக்கப்புறம் இதில் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு வந்து ப்ரொஃபிஷியன்சி இன் கம்ப்யூட்டர், இதில் வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் வந்து 42 இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னால் சொன்ன அந்த பாதுகாப்பு அலுவலர் பணிக்குமே 42 வயசு இருக்கணும் அப்படி சொல்லி எதிர்பார்க்காங்க. இதுக்கு சேலரி என்ன கொடுக்காங்க அப்படி சொல்லி பார்த்தோன்னா 18,536 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதில் கொடுத்துருக்கக்கூடிய விண்ணப்பத்தை வந்து எங்கே நிரப்பி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, அறையெண் F006, தரைத்தளம், F block, புதிய மாவட்ட ஆட்சியரக வளாகம், செங்கல்பட்டு 603111. இதில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேலும் இதை பற்றி ஏதாவது ஒரு டவுட் இருக்குது, உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா இதில் தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, அதில் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிடலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து கல்வி சான்றிதழ் மற்றும் அனைத்து சான்றிதழ்களின் நகல்களுடன் 29/1/2025 அன்று மாலை 5:45க்குள் மேற்குறிப்பிட்ட அலுவலக முகவரிக்கு வந்து சேர வேண்டும். ஆமாம், அந்த தேதிக்குள்ளே வந்து நீங்கள் உங்கள் விண்ணப்பத்தை வந்து அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து இதில் ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க, ஒரு இணையதள லிங்க் கொடுத்துருக்காங்க, அதில் போய் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். இருந்தாலும் நான் அந்த நோட்டிஃபிகேஷனும் அதுக்கப்புறம் அந்த PDF லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கீழே கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மேலும் இது மாதிரி இன்னொரு ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷனில் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.